கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். ரைஸ் குக்கர் யூஸ் பண்ணும்போது எனக்கு ஷாக் அடிச்சுன்னு சொல்லியிருந்தார். வந்து என்னென்னு செக் பண்ணி தாங்கன்னு சொல்லியிருந்தார். அந்த வீட்டுக்கு போய் செக் பண்ணேன். அவர் ஷாக் அடிக்குதுன்னு சொன்ன அந்த ரைஸ் குக்கர் ஆன் பண்ணேன். டெஸ்டர் வச்சு பார்த்தா டெஸ்டர் ஏரியல, ஷாக் வரல. அந்த கஸ்டமர் சொன்னார், காலைல தான் சார் ஷாக் அடிச்சுது, எலக்ட்ரிஷியனை பார்த்தோன்னா சரியாயிடுச்சு போல அப்படின்னாரு. எலக்ட்ரிஷியன் பார்த்தோம்லாம் ஒன்றும் சரியாது சார், உங்கள் வீட்டில் இருக்க எல்லா சுவிட்சை போடுங்க சார் சொல்லிட்டு எல்லா சுவிட்சும் போட சொன்னேன். அப்புறம் ரைஸ் குக்கர் மேலே வச்சா ஷாக் வருது. டிபி கிட்டே போய் அவங்க வீட்டில் இருக்க எல்லா பிரேக்கரும் ஆஃப் பண்ணிட்டேன். நான் கஸ்டமர்கிட்ட சொன்னேன், நான் ரைஸ் குக்கர் மேலே டெஸ்டர் வச்சு நிற்கிறேன், நீங்கள் ஒரு ஒரு பிரேக்கரை ஆன் பண்ணுங்கன்னு சொன்னேன். அப்புறம் ஒரு ஒரு ரூம் பிரேக்கரை ஆன் பண்ண வந்தார். லாஸ்ட்டாக வாட்டர் ஹீட்டர் பிரேக்கர் ஆன் பண்ணும்போது லைன் வருது. வாட்டர் ஹீட்டரோட பிரேக்கர் ஆஃப் பண்ணால் லைன் ஆஃப் ஆகிடுது. அப்போ வாட்டர் ஹீட்டரில் தான் ப்ராப்ளம். கஸ்டமர்கிட்ட எர்த்து ஒரு வாட்டி செக் பண்ணலாம் சார், அப்புறம் வாட்டர் ஹீட்டர் புதுசு வாங்க இல்லை சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். நானும் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், உங்கள் வீட்லேயும் ஏதோ ஒரு பொருளை ஷாக் அடிக்குதுன்னா டிபி கிட்டே போய்டுங்க. டிபியில் எல்லா பிரேக்கர் ஆஃப் பண்ணுறங்க. ஷாக் அடிக்கிறதுல டெஸ்டர் வச்சுட்டு ஒரு ஒரு பிரேக்கர் ஆன் பண்ணுங்கள். எந்த பிரேக்கர் ஆன் பண்ண டெஸ்டர் எரியுதோ அந்த போர்டில் தான் ப்ராப்ளம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த போர்டில் இருக்க ஒரு சுவிட்ச் ஆஃப் பண்ணி பாருங்கள். எந்த சுவிட்ச் போடும்போது இந்த மாதிரி ஷாக் அடிக்குதுன்னு பாருங்கள். எந்த சுவிட்ச் போடும்போது இந்த மாதிரி ஷாக் அடிக்குதோ அந்த சுவிட்சுக்கு உண்டான பொருள் தான் ப்ராப்ளம் கன்ஃபார்ம் ஆகிடும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த மெத்தடில் நீங்களும் செக் பண்ணுங்கள். Thank you.